அன்னாசி பைனாப்பிள் என்பது சுவையான மற்றும் சத்தான பழங்களில் ஒன்றாகும். இது அதன் இனிப்பு மற்றும் புளிப்பு சுவையின் சமநிலையால் அனைவரையும் ஈர்க்கிறது. அன்னாசி பழம் வெள்ளி மஞ்சள் நிறத்தில் இருந்து சூரிய கதிர்களை ஒத்த சுவைமிகு சதைப்பகுதியை கொண்டது. அன்னாசி முக்கியமாக விடமின் சி, மேங்கனீஸ் மற்றும் ஆக்சிஜன் சீர்குழம்பிகள் நிறைந்துள்ளது. இது உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, சமச்சீர் எலும்புகள் மற்றும் தசைகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த மற்றும் செரிமானத்தை சீராக்க உதவுகிறது. அன்னாசியில் உள்ள புரோமிலின் என்ற என்சைம் கொழுப்பு மற்றும் புரத சத்துக்களை உடைத்து செரிமானத்தை மேம்படுத்த உதவுகிறது. மேலும் இது நீரிழப்பை குறைத்து இயற்கை ஈரப்பதத்தை தக்கவைத்து சுமூகமான சருமத்திற்கும் உதவுகிறது. அன்னாசி பல வகைகளில் பயன்படுத்தப்படுகிறது: சாறு, சாலட், இனிப்பு உணவுகள் மற்றும் பிஸா டோப்பிங் போன்றவைகளில். குறிப்பாக அன்னாசி மோர் மற்றும் அன்னாசி ஜாம் சிறப்பு உணவுகளாக பிரபலமாக உள்ளன. அன்னாசி அதன் சுவையும் ஆரோக்கிய நன்மைகளும் காரணமாக உடலுக்கு புத்துணர்ச்சியும் சுறுசுறுப்பும் தரும் ஒரு சிறந்த பழமாக திகழ்கிறது.